பணி நியமனத்தில் லஞ்சம், தமிழக டிஜிபிக்கு அதிரடியாக கடிதம் எழுதிய அமலாக்கத்துறை, விரைவில் சிக்கப்போகும் முக்கிய அரசியல் புள்ளி. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம் வாங்க. திமுக ஆட்சியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணியிடங்களுக்கு லஞ்சம் வாங்கி கொண்டு நியமனம் நடந்திருப்பதாக தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை கடிதம் ஒன்றை எழுதியுள்ளது. சமீபத்தில் அமைச்சர் கே என் நேரு மற்றும் அவருடைய சகோதரர் ரவிச்சந்திரன் ஆகியோருடைய இடங்களில் இடி சோதனை நடத்திய நிலையில் அதில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் இந்த கடிதம் எழுதப்பட்டிருப்பதாக தகவல். மேலும் அக்கடிதத்தில் உதவி பொறியாளர்கள், நகர திட்டமிடல் அதிகாரிகள், இளநிலை பொறியாளர்கள் மற்றும் சுகாதாரத்துறை ஆய்வாளர்கள் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் முதல் முப்பத்தி ஐந்து லட்சம் வரை லஞ்சம் வாங்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இக்கடிதம் தொடர்பாக தமிழக டிஜிபி விரைவில் அமலாக்கத்துறைக்கு பதிலளிக்க உள்ளார் என்றும் தகவலும் வெளியாகியுள்ள நிலையில் இச்சம்பவம் தொடர்பாக பல முக்கிய அரசியல் புள்ளிகள் விசாரணை வளையத்திற்குள் வந்துள்ளனர். இது தொடர்பான விசாரணை இடி முழுவீச்சில் தொடங்கும் பட்சத்தில் முக்கிய அமைச்சர்கள் கைதாகலாம் என்ற தகவலும் தற்போது வெளியாகியுள்ளது.